மக்களே, நீங்கள் ஒரு பக்கம் யோசிச்சு பாருங்களேன். இப்படியெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பிக் பாஸே பிளாஸ்ட்டாக வந்து இருக்கும். ஒரு பக்கம் பார்வதி, சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன், கம்ருதீன் இவங்கெல்லாம் ஒரு டீமு, ஓகேவா? திவாகரையும் சேர்த்துக்கோங்க. இன்னொரு பக்கம் அன்பு கேங்கு, கனியக்கா, சபரி, அதுக்கப்புறம் எஃப்ஜே, ரம்யா, இவங்கெல்லாம் ஒரு கேங்காக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கெமி கிமி எல்லாரையும் சேர்த்துக்கோங்களேன். எப்படி இருக்கும் ஆட்டம், வெறித்தனமாக இருக்கும்ல. அந்த விஷயந்தான் இந்த வாரம் முழுக்க வந்து நடக்க போகுது. ஏன் அப்படின்னா பார்வதிக்கு வந்து இன்றைக்கி பயங்கரமாக அடியாச்சியா, அதில் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து குளறுபடியாக நடந்திருக்கு. இந்த ஏகப்பட்ட விஷயங்களில் அங்கே இருந்த ஆட்கள் என்னவா புரிஞ்சிருக்காங்க, திவ்யா கணேஷ், பிரஜன், அதுக்கப்புறம் சாண்ட்ரா என்னவா புரிஞ்சிருக்காங்க அப்படின்னா, மொத்தமாக கேங்காக விளையாடுறாங்க, பார்வதிக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்பதை இப்போது புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதனால் ஒரு சரியான பிளான் போட்டிருக்காங்க. அந்த பிளான் மட்டும் எக்ஸிக்யூட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு, வேறு லெவலில் பிளாஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க, அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க. நிறைய பேர் வீடியோ கால் பார்க்குறீங்க, பட் லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, ஐப்பை போடுங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி அவர்களுக்கும் சபரி அவர்களுக்கும் ஒரு மாதிரி தகராறு ஆயிடுச்சு, ஓகேங்களா? இதில் தவறுகள் யார் மேலே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த கண் அடிபட்டுச்சு இல்லையா, அந்த கண் அடிபட்டது அன்இன்டென்ஷனலாக வந்து நடந்தது, அதாவது எதிர்பாராத விதமாக வந்து நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கு அடுத்து தான் மூன்றாவது ரவுண்ட் வந்து நடத்துகிறாங்க. ஸோ அந்த மூணாவது ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா, சபரிநாதன் அவர்கள் வந்து பார்வதியோட கால்களை வந்து மிதிக்கிறாப்புல, வேணுத்துக்குன்னா மிதிக்கிறாரு. சும்மா வந்து இல்லை நான் வந்து வேணுத்துக்குன்னு வந்து மிதிக்கலை அப்படின்லாம் வந்து சொல்கிறது வந்து ஏற்றுக்க முடியாது, ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நல்லா மேன் ஹேண்டில் பண்ணியிருக்காப்புல. சொல்லப்போனால் அந்த பொண்ணை பிடிச்சி நல்லா தள்ளி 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 தள்ளுறதுக்கும் ஒரு இது இருக்குது. எல்போவை போய் நல்லா குத்துது, ஓகேங்களா? உடம்பு மேலே, பார்வதியோட உடம்பு மேலே எல்போ இருக்கு இல்லையா, முட்டி, கை முட்டி, அந்த முட்டி போய் வந்து இடிக்குது. ஓகே, ஸோ அந்த அளவுக்கு பண்ணுறாங்க. ஸோ அந்த அக்ரஷன் காட்டுறதுனால தான் பார்வதி வந்து இன்டென்ஷனலாக போய் அட்டாக் பண்ணுறதுக்கு போகிறாங்க. அட்டாக் மீன்ஸ் சில வார்த்தைகளையும் விடுறாங்க, கெட்ட கெட்ட வார்த்தைகள் வந்து பேசுகிறாங்க. சபரிநாதன் கரெக்டாக அந்த கெட்ட வார்த்தைகளுக்கு ஏற்ற மாதிரி தூக்கி போட்டு வீசி விட்டுருப்பாப்புல. ஸோ இதில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனி அக்கா வந்து சபரிநாதனுக்கு செம்மையாக வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பார்வதி வந்து எடுத்தோடனே டிஸ்குவாலிஃபைடு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன காரணம் என்ன ஏது அப்படின்றதெல்லாம் தாண்டி டிஸ்குவாலிஃபைடு, அவங்க இந்த மாதிரி பண்ணால் அவங்க டிஸ்குவாலிஃபைடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை செய்யவும் செஞ்சுருப்பாங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்வதி மூணாவது ரவுண்டில் பார்வதியை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுறாங்க. அடுத்ததான் வந்து திவ்யா கணேஷ் அவர்களையும் டிஸ்குவாலிஃபை வந்து பண்ணுறாங்க. ஆனால் பக்கம் இருக்கக்கூடிய ரெஃப்ரி, அதாவது சாண்ட்ரா அவர்கள் எதுவுமே சொல்லலை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா, சரி ஓகே, இவங்க என்ன டிசைட் பண்ணுறது, நம்ம விளையாடுறத விளையாடுவோம், ஏன்னா டைம் இருக்குது, ஏன்னா முடிச்சதுக்கப்புறம் பிக் பாஸே ஒரு முடிவு எடுத்துகிட்டு ஏதாவது சொன்னார்னா அப்படின்றதுனால இவங்க விளையாட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ தான் சபரிநாதன் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி விடுறாரு, காலை மிதிக்கிறாரு.
இன்டென்ஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வீசிட்டாருங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இது பேர் வந்து மேன் ஹேண்ட்லிங் வந்து சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய திவ்யா அவர்களே அதை ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சாண்ட்ரா ஃபீல் பண்ணியிருக்காங்க, இது நிஜமாவே ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து இருக்குது, இது ரொம்ப மேன் ஹேண்ட்லிங்காக வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ இதுக்கிடையில தான் நம்ம விக்ரம் ப்ரோ உள்ளர வராப்புல, உள்ளர வந்து விளையாட்டுன்னா அப்படி தான் இருக்கும், அடிப்படை தான் செய்யும் அப்படின்ற மாதிரி வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுறாரு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியும் சில வார்த்தைகளை வந்து விடுறாங்க. சொல்லப்போனால் ஓனப்பத்திர பாலாண்டி அப்படின்னு ஏதோ பனியாண்டியா ஓனாண்டியா ஏதோ ஒரு வார்த்தைகளை வந்து சொல்லும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் வருது. விக்ரம் ஏன் இவ்வளோ எமோஷனல், இவ்வளோ விஷயங்களை வந்து ஏன் விக்ரம் வந்து அதுவும் எனக்குன்னு மட்டும் ஏன் இப்படி வந்து வரணும், யாருக்கும் பேசாத விக்ரம் ஏன் பார்வதிக்காக மட்டும் பேசணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் பார்வதி முன்னெடுத்து வைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் சண்டைகள்லாம் முடியுது. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்தும் சண்டைகள் வந்து நடக்குது. நீங்கள் ப்ரோமோஸில் வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பார்வதி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா, பிரஜன் இவங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, என்னம்மா ஓகேவா, ஓகே நீ அழுகாத, இந்த மாதிரி பண்ணாத, நீ ரொம்ப பிரேவாக விளையாடின, திரும்ப திரும்ப வந்து கம்பேக் கொடுத்துட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி பார்வதிக்கு சப்போர்ட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைக்கா அது வந்து ஓகே, அது இன்டென்ஷனலாக பண்ணல, இடித்தான், நான் வந்து கண் அடிபட்டுருச்சு, அதுக்கப்புறம் கூட நான் வந்து விளையாட ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பக்காவாக முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்குங்கக்கா இந்த விக்ரம் வந்து இந்த மாதிரி பண்ணாப்புல? எத்தனை பேர் அந்த கேங்கே வந்து ஒட்டுமொத்தமாக நான் வந்து ஜெயிக்கக்கூடாது, நான் கேப்டன் ஆகக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே வந்திருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்களா, அந்த டாஸ்கில் உங்களுக்கு வந்து நல்லா கிளியராக வந்து தெரிஞ்சிருக்கும் ஒவ்வொருத்தரும் எப்படி குரூப்பிசத்தோடு வந்து விளையாடி இருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். சபரி, அதுக்கப்புறம் வந்து கனி அக்கா, எஃப்ஜே, கனி அக்காவில் இடத்த உடனே வந்து டிஸ்குவாலிஃபை அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி பார்வதி கேட்கும்போது அப்போ தான் சாண்ட்ராவுக்கு வந்து மைண்டில் ஒன்று வருது. ஆமாம் இல்லை, என்னடா இது மொத்த பேரும் சேர்ந்துக்கிட்டு ஒரு பொண்ணு டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த பொண்ணு விளையாடவே கூடாது அப்படின்றதுல அவ்வளோ உறுதியாக வந்திருக்காங்க, அந்த பொண்ணுக்கு கண்ணு வேறு பிரச்சனையாக இருக்குது, அடிபட்டிருக்கு, அப்படி இருந்தும் வந்து விளையாடுது, நானும் ஒரு ரெப்ரியாக இருந்திருக்கேன், டக்குன்னு அவங்க டிஸ்குவாலிஃபை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அட்லீஸ்ட் நான் அதை வந்து தடுத்து எப்பா இந்த மாதிரி டிஸ்குவாலிஃபைலாம் பண்ண முடியாது, நீங்கள் விளையாடுறத விளையாடுங்க பார்க்கலாம் அப்படின்னு நானும் சொல்லலை. அதே போல் அந்த ஆள் வந்து மேன் ஹேண்ட்லிங் பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளோ ஆக்ரோஷமாக தூக்கி போட்டு விளையாடிட்டு இருக்காரு. ஸோ அதையும் நான் போய் நிறுத்தலை, ஐயோ என் பக்கமும் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி வந்து இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கேங்காக செயல்படுறாங்க, ஒருத்தருக்கு ஒன்றுனா அப்படியே ஓடி வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் ஓ my God, இதுக்கு பேர் தான் கேங்கா, இதுக்கு பேர் தான் குரூப்பா, இத்தனை இந்த வாரத்தில் இத்தனை நாள் நான் பார்க்கவே கிடையாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து நேரில் பார்க்குறேன். ஸோ அப்போ நம்ம அதுக்கு பதிலடி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து சாண்ட்ரா அவர்கள் எந்திரிச்சு வந்து பிரஜன் திவ்யா கிட்ட பேசுகிறாங்க. 3 பேரும் இதுதான் நடந்திருக்கு, இப்படி தான் குரூப்பிசம் வந்து செயல்படுது, அவங்களுக்குள்ள அவங்களே வந்து சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க, அத்தனை பேரும் சபரிநாதன் கேப்டன் ஆகணும்னு சொல்லி தான் எல்லாருமே கத்திக்கிட்டு இருந்தாங்க, அதுக்கேற்ற மாதிரி அமைகிறது எல்லாத்தையும் அவங்கவுங்க இது பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கனி எப்படி செயல்படுத்துறாங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. திவ்யா கணேஷ் வந்து வேற ஒரு ஆங்கிளில் அவங்க ஒரு பக்கம் வேற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. ஆமாம், சபரிநாதன் தான் வின் பண்ணணும்னு நினச்சாங்க, என்ன கூட எதிர்த்த ஒரு கூட்டம் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சபரிநாதன் வின் பண்ணணும் தான் மெஜாரிட்டி ஆஃப் the peoples வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ ரீசன் என்ன, அப்போ நீங்கள் குரூப்பீஸை வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம நாமினேஷனில் அதை காட்டலாம், நம்மெல்லாம் ஒரு குரூப் ஆகலாம், நம்மெல்லாம் ஒரு குரூப் ஆகி எப்படி எப்படி சாண்ட்ரான்கோ நம்மெல்லாம் ஒரு குரூப் ஆகி அன்பு கேங்க அடித்து ஒழிக்கிறோம், ஓகேவா, ஓகே பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. திவ்யாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு புரியல, அதுக்கப்புறம் திரும்பியும் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாங்க. நம்மெல்லாம் ஒரு கேங் ஆக போகிறோம், நாமினேஷன்ஸில் போய் ஒவ்வொருத்தனையும் அந்த கேங்கில் இருக்கிறவங்கெல்லாம் குத்துவோம். அப்போ அதுலேருந்து ஒவ்வொரு ஆளாக ஒவ்வொரு ஆளாக கலண்டு போயிட்டே இருப்பாங்க. வீக்கர்ஸான ஆட்களும் வந்து இருக்காங்க. இப்போ பிரவீனை நம்ம என்னவோ நினச்சிட்டு இருந்தோம், பிரவீன் எவிக்டாக வெளியே போகலையா, ஸோ அப்போ நம்ம அந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணலாம், நம்ம ஒரு கேங் அமைக்கலாம், அப்போ தானே கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி பாருக்கு நடக்கிறது நாளைக்கு நமக்கும் நடக்கும்ல அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா அவர்கள் என்ன சொல்கிற அந்த என்ன என்ன அவங்க பேர் சந்திரா, ஓகே, வட சென்னையில் ஒரு சந்திரா அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க அந்த மோடில். திவ்யா கணேசும் அக்செப்ட் பண்ணுறாங்கப்பா. ஆமாம், இன்றைக்கி வந்து பார்வதிக்கு நடக்கிறது நாளைக்கு எனக்கு கூட நடக்கும்ல, என்னையும் எல்லாரும் சேர்த்து அட்டாக் பண்ணலாம்ல, எப்படி பார்த்தாலும் திவாகர் வெளியே போக போகிறதில்ல, எப்படி பார்த்தாலும் பார்வதி வெளியே போகிறதில்ல, எப்படி இவங்க நாமினேஷன் பண்ணாலே மறுபடியும் மறுபடியும் பார்வதி பார்வதி திவாகர் பார்வதி திவாகர் தான் வந்து நாமினேட் பண்ண போகிறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் போக போகிறதில்ல. அப்போ இந்த தடவை நம்ம கேமை ப்ளே பண்ணலாம், வேறு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நம்மெல்லாம் ஒன்று சேரலாம். யார் யார் தெரியுமா? சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன், கம்ருதீன், பார்வதி, ஓகேவா, அப்புறம் திவாகர், இவங்கெல்லாம் ஒரு கேங், 6 பேர். ஓகே, அந்த பக்கம் சபரிநாதன், எஃப்ஜே, கனியக்கா, அதுக்கப்புறம் என்ன சுபிக்ஷாவை போடுறதுக்கு ரெடியாக வந்திருக்காங்க. வேற யார், ரம்யா, இவங்களெல்லாம் வந்து தூக்கலாம், எல்லாம் வீக்கஸ்ட் கண்டஸ்டன்ட் தானே, தூக்கி வெளியே போடலாம், இந்த நாமினேஷன்லேருந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. முடிவுக்கு வந்து இப்போ பார்வதி என்ன சொல்ல போகிறாங்க, நம்ம போய் பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா போய் பேச போகிறாங்க. பார்வதி அவர்களுக்கு ஒரே சந்தோஷம்னா சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம். ஓ my God, நமக்காக நம்மளுக்காக ஒரு ஆதரவு கொடுக்கக்கூடிய இத்தனை மக்கள் நமக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் யார் யாரை நாமினேட் பண்ணணும், எப்படி நாமினேட் பண்ணணும், யாரை தூக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி இப்போ லைவில் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்டேட் வந்து கொடுக்குறேன், ஓகேவா. ஆனால் இது சிறப்பான ஒரு தரமான சம்பவமாக இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. அண்ட் ஒன் மோர் திங் என்னென்னா, சாண்ட்ரா வந்து இருக்காங்க இல்லையா, சாண்ட்ராவால் மட்டும்தான் இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருக்க முடியும். ஏன்னா திவ்யாவுக்கும் பார்வதிக்கும் ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் வந்து இப்போ வரைக்குமே வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் அதில் கொஞ்சம் முரண்பட்டுட்டே வந்திருக்காங்க, முன்னுக்கும் பின்னுக்கும் முன்னுக்கும் பின்னுக்கும். பட் சாண்ட்ரா வந்து சரி நானே போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி போய் பேசியிருக்காங்க. கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும். பட் இதுக்கு பின்னாடி வரக்கூடிய விளைவுகள் வந்து இவங்களே அனுபவிப்பாங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி, but end of the day இந்த கேம் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யப்படும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. இப்போ நாமினேஷன் லிஸ்ட்டுடைய ப்ரோமோஸ் வந்து வந்திருந்தது. அதில் பார்த்தீங்க அப்படின்னாலையும் கனியக்காவெல்லாம் பார்வதியோட பேர் தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்றுமே இன்னுமே பார்வதி பேரை தவிர்த்து வேறு யார் பேரையும் சொல்கிறதில்ல. வீக்கஸ்ட் கண்டஸ்டண்ட்டு இவன் ஒன்றுமே பண்ணுறதில்ல, ஒரு வெங்காயத்தையும் வந்து உரிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி யாருமே இல்லாத மாதிரி பார்வதி பார்வதி பார்வதினே தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வாரமும் விஜய் சேதுபதி வந்து என்ன பார்வதியும் திவாகர் மட்டும் தான் கண்ணுக்கு தெரிறாங்களா, 10 பேர் எப்படி ஒரே ஆளை வந்து நாமினேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த லெவலுக்கு தான் வந்து இருந்துட்டுருக்கு. ஸோ இந்த தடவை சம்பவம் சிறப்பாக வந்திருக்க போகுது. ஸோ இதில் என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, நிஜமாகவே அந்த இடத்துல வந்து ஹோப் ஃபுல்லாகவே வந்து சபரிநாதனுக்கு தான் வந்திருந்தது. அப்படி வந்து ஒரு சாராராக ஒரு முடிவுகளை எடுக்க முடியாதுல்ல, எடுக்கக்கூடாதுல்ல. அவங்க தப்பே பண்ணும்போது கூட இப்போ பார்வதிக்கு என்ன கோவம் அப்படின்னா, அவ்வளோ மெரிக்கிறான், அவ்வளோ தள்ளுறான். அவங்க வந்து கண்ணில் இடிச்சதை பற்றியெல்லாம் அவங்க பேசலை, அவ்வளோ இடிக்கிறான், அவ்வளோ தள்ளுறான், மேன் ஹேண்ட்லிங் பண்ணுறான். ஆனாலும் எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ணி பேசலைன்னா கூட பரவாயில்லரா, ஆனால் அவன் வின் பண்ணணும்னு ஜெயிக்கிறது கூட, ஜெயிக்கணும்னு நினைக்கிறது கூட தப்பு கிடையாது. ஆனால் என்னை வந்து நீங்கள் வாயை கிளப்பிட்டு இருக்கீங்களே, நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படி இப்படின்லாம் விக்ரம் வந்து பேசுகிறான்ல, அதுதான் என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகே மக்களே, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், சாண்ட்ரா அண்ட் கோ கேங் அண்ட் அன்பு கேங் 2.0 இவங்க ரெண்டு கேங்கை மோதிக்கிட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.